மன்னவர் பொருள்களை கைகொண்டு நீட்டுவார், மற்றவர் பணிந்து கொள்வார். மாமன்னன் கர்ணனோ தம் கரம் நீட்டுவார், மற்றவர் எடுத்து கொள்வார். வலதுகை கொடுப்பதை இடதுகை அறியாமல் வைத்தவன் கர்ணவீரன். வறுமைக்கு வறுமையை வைத்ததோர் மாமன்னன் வாழ்கவே வாழ்க வாழ்க. அற்புதமானவர்களே, கர்ணனை பற்றி கவியரசர் கண்ணதாசன் ஒரு அற்புதமான திரைப்படம் எழுதியிருந்தார். வலதுகை கொடுப்பதை இடதுகை அறியாமல் வைத்தவன் கர்ண வீரன், வறுமைக்கு வறுமையை வைத்தவன் அப்படின்னு சொல்லுவார். என்னன்னா, மன்னவர்களெல்லாம் கை கொண்டு நீட்டுவார்கள், மற்றவர்களெல்லாம் பணிந்து கொள்வார்களாம். கர்ணன் என்ன பண்ணுவாராம், தன் கரம் நீட்டுவார், மற்றவர் எடுத்துக்கொள்வாராம். அதாவது இவர் கையை கீழே இருக்குமா, எடுக்கிறவங்க கை மேலே இருக்குமா. அந்த தானத்தை உயர்ந்து சிறப்பித்து சொல்லுவார் கண்ணதாசன். அந்த அளவில் இன்றைக்கி எதுக்கு ஏன் சொல்ல வந்தேன் அப்படின்னா, இந்த கருத்தோடு சிந்தனையோடு திரு mgr அவருடைய ஈகையை பற்றி, கொடைத்தன்மையை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சமீபத்தில் கூட நிழல்கள் ரவின்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு நடிகர் அவர், நான் கூட ஒரு படம் நான் வேலை செஞ்சுருக்கிறேன் 1990ல். அவர் சமீபத்தில் சொல்லும்போது, நீங்கள் யாரை டைம் மிஷின் இருந்ததுன்னா நீங்கள் யாரை சந்திப்பீங்கன்னு அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அவர் சொல்கிறார், நான் mgr சந்திப்பேன் அப்படின்னார். ரொம்ப அற்புதமான பதில். அவங்க கேட்குறாங்க, ஏன் அவர் சந்திக்கணும்? அவருடைய கொடைத்தன்மை, ஒரு கொடை வள்ளல் தன்மை அப்படின்னார். ஏன்னா இந்த உலகத்தில் அரிதாக போனது இந்த கொடைத்தன்மை தான். அந்த கொடைத்தன்மையில் கூட எல்லாருமே கொடுத்துட்டா மட்டும் போதாது, அந்த கொடுத்து சிறப்பிக்கிற அந்த குணம் இருக்குது, பண்பு இருக்குது பாருங்கள், உயர்ந்தது. அந்த அளவில் இன்றைக்கி நான் ஏற்கனவே சொன்னேன், SRIDHAR சார் வந்து கிளாசிக்கல் டைரக்டர். அவர் கூட முதல்ல தவறாக நினச்சார். அன்பு சிந்தி அடுத்தது 2 நாள் தான் ஷூட்டிங் நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வியந்து பாராட்டின அந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அவருடைய சொன்னதை மிச்சம் மீதி இருந்தது, அதை இப்போ சொல்ல போகிறேன். என்னென்னா, mgr உடைய விசாலமான இதயத்தை அவர் சொல்கிறார் பாருங்க. அந்த விசாலமான இதயத்தினுடைய விலாசம் தான் mgr என்றார். அது சொல்கிறார், நிகழ்ச்சி சொல்கிறாரு. உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே அந்த அன்பு சிந்தத்தை பற்றி பேசிட்டேன். உரிமை குரல் படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது. அந்த சமயத்தில் ஒரு நாள் என் வீட்டுக்கு என் மனைவியினுடைய கல்லூரி தோழி வராங்க. அவங்க பச்சையப்பனுடைய மகளிர் கல்லூரியில் படிக்கிறவங்க, இல்லை கல்லூரி படிக்கிறவங்க இல்லை, பேராசிரியர் இருக்கிறவங்க, ஆசிரியர் இருக்கிறாங்க. அவங்க வந்து என்னுடைய மனைவி சந்திக்க வராங்க. என்னுடைய மனைவியுடைய கிளாஸ்மேட்டு. சந்திச்சுட்டு போன பிறகு என் மனைவி சொல்கிறாங்க, இது மாதிரி அவங்க என்னுடைய ஃப்ரெண்டு, அவங்க வந்து திரு mgr மீட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அவங்க காலேஜுக்கு ஏதோ டொனேஷன் கேட்குறாங்க, அது mgr சந்திக்கணும்னு சொல்கிறதால அதை நம்ம தவிர்க்க முடியலை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து அவரை இன்ட்ரோ கொடுத்துட்டு நீங்கள் வேறு எதுவும் சொல்லாதீங்க, இவங்க இந்த காலேஜில் இருக்கிறாங்க, அதை பற்றெல்லாம் அவங்க பேசிக்குவாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
இவருக்கு தர்ம சங்கடமாக போயிடுச்சான் SRIDHAR சாருக்கு. எப்போவுமே அவர் சொல்கிறாரு, இந்த சிபாரிசுன்னு வந்தாவே நான் மற்றவங்க கூட சிபாரிசு பண்ணுங்கன்னு சொல்கிறதே என்னால் ஏற்றுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமாக நான் நினைக்கிறவன். அதுலேயும் mgr கிட்ட வந்து நான் சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். ஆனால் வேறு வழி இல்லை, மனைவியுடைய தோழியாக போயிட்டாங்க, அப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னு இருக்கும்போது யோசனை பண்ணும்போது, சரி வேறு வழி இல்லை, இதை செஞ்சிருவோன்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவங்க வர சொன்னேன். உரிமை குரல் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் அந்த அம்மா வர சொல்லிட்டு நான் mgr கிட்ட போய் இந்த மாதிரி அவங்க பச்சைப்பன் மகளிர் கல்லூரியில் வந்து வேலை செய்கிறவங்க, இப்போ ஆசிரியர் வேலை செய்கிறாங்க, அவங்க வந்து உங்ககிட்ட வந்து வந்திருக்கிறாங்க, அவங்க வந்ததை பற்றி எனக்காகவோ நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்காகவோ நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் பண்ணிக்கிட்டு பேசி அமுச்சிருங்க, ஏன்னா அவங்க வந்திருக்கிறதே டொனேஷனுக்காக தான் வந்திருக்கிறாங்க, அதனால் நீங்கள் எனக்காக மறுபடியும் மறுபடியும் ஸ்ட்ரெஸ் பண்ணுறாராம். அதாவது நீங்கள் வந்து மறுபடியும் பண்ணாதீங்க, எனக்காக பண்ணாதீங்கன்னு ரொம்ப டெலிகேட்டாக தான் பேசுகிறாராம் SRIDHAR சார். mgr அப்படியே கேட்டுக்கிட்டு ஒன்றுமே பண்ணலையா சொன்னாராம், சார் வர சொல்லுங்க அவங்கள அப்படின்னாராம். அதுக்கு முன்னாலேயே சொல்கிறார் SRIDHAR சார், அவங்க எவ்வளோ ஒரு 500 ரூபாய் கொடுத்தா எங்களுக்கு டொனேஷன் போதும், எனக்கு mgr கொடுத்தாங்க, எனக்கு அந்த காலத்தை பாருங்கள், 1975 74 75 காலம் அது. 500 ரூபான்றது எவ்வளோ பெரிய பெரிய பணம் அது. அது கொடுத்தா போதும்னு தான் எதிர்பார்த்து வராங்களாம். அதையே சொல்கிறதுக்கு SRIDHAR சார் வருத்தப்படுறாராம். சொல்லிட்டு என்ன பண்ணாராம், வழக்கமாக வந்த உடனே mgr போய் உட்காந்தாரு. உட்காந்த உடனே இந்த மாதிரி நான் ஒரு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக அவங்கள அறிவுப்படுத்தி நான் வந்துட்டேன். பாருங்க என்ன பேசினாங்கன்னு தெரியாது, mgr உடனே 5000 ரூபாய்க்கு செக்கு கொடுத்தாரு. சொல்கிறாரு SRIDHAR சார், திகைச்சு போயிட்டேன், அந்த அம்மாவும் திகைச்சிட்டாங்க, யார் என்னுடைய மனைவியுடைய தோழியும் திகைச்சிட்டாங்க, நானும் திகைச்சிட்டேன். 5000 ரூபா, அதாவது ஒரு 500 ரூபா கொடுத்தா போதும்னு நான் நினைக்கும் போது ஒரு 1000, அதுவே நான் ரொம்ப கஷ்டமாக நினச்சேன். 5000 ரூபா கொடுக்குறாரு, கொடுத்து அவங்கள அமுச்சிட்டாங்க. அமிச்ச உடனே நான் வீட்டுக்கு வந்து சொன்னேன் என் மனைவி கிட்ட, 5000 ரூபா கொடுத்தாரு mgர்னு சொல்லி சொல்லி மகிழ்ந்தோம். எவ்வளோ பெரிய விசாலமான ஒரு இதயம் பாருங்கள் mgருக்கு. நான் சொல்கிறார், அவ்வளோ பெரிய விசாலமான இதயம் எப்படி ஒரு வந்தது? நான் நினைக்கிறேன் எனக்கே ஒரு கஷ்டமாக தர்மசங்கடமாக போயிடுச்சு. ஏன்னா நான் அன்பு சிந்திய ரத்தத்துக்கு முன்னால் உத்தம புத்திரன், அமர தீபம், அதே மாதிரி இன்னொரு படம் சொன்னார், 3 படம், அமர தீபம், கல்யாண பரிசு, இந்த படங்களெல்லாம் பண்ணும்போது mgரை பற்றி நாங்கள் கேட்டதெல்லாம் என்ன கேட்டோம்னா, அவர் சரியாக ஒத்துழைக்க மாட்டார், யார்கிட்டையும் உடனடியாக பேச மாட்டார், எப்போவுமே வந்து ஒரு மாதிரியாக தனிமையாக தான் இருப்பார், அவர் ஈஸியாக பழக மாட்டார்னு அவரை பற்றி ஒரு நெகட்டிவாக தான் நாங்கள் கேட்டிருக்கோம். ஆனால் பாருங்கள், இது ஏன் இப்படி சொல்கிறாங்க, எதுக்காக அப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்கும் போது அவங்கெல்லாம் வந்து ஒரு தர்ம சிந்தனை இல்லாதவங்க, அவங்க நல்லவங்க இல்லை, அவங்க வந்து உண்மையாகவே ஒரு பொறாமை உணர்ச்சி கொண்டவங்களோன்னு எனக்கு என்ன தோணுது. ஏன்னா அவர் அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறாரு. நான் உரிமைக்குள்ள ஷூட்டிங் நடக்கிற போதெல்லாம் நான் கவனிச்சிருக்கிறேன், அவர் அப்படித்தான் இருந்திருக்கிறாரு. அப்படிப்பட்டவரை ஏன் இப்படி சொன்னாங்க, மாற்றாக சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது தான் அவங்களுக்கு அந்த குணம் இல்லாததால் தான் அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை சொல்கிறார். இதுதான் வந்து சொல்லுவேன் நான். மகாபாரதத்தில் ஒரு நிகழ்ச்சி வரும், ஒரு தடவை அர்ஜுனனுக்கு வந்து நான் பெரிய வீரன் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு பொறாமை வந்துடும். அதாவது அகங்காரம் வந்துடும். அந்த அகங்காரம் வந்த உடனே அவனை அந்த அகங்காரத்தை அடக்கணுன்றதுக்காக கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுவாராம், செவி வழி கதை தான் இது. இது வந்து மகாபாரதம் இருக்குதோ இல்லையோ, நாங்கள்லாம் மகாபாரதம் சின்ன வயசில் கேட்டது. அப்போ என்ன பண்ணுவாராம் கிருஷ்ண பரமாத்மா, அப்பா நீ தான் உலகத்தில் மிக சிறந்த வீரன் சொல்கிறியே அர்ஜுனா, கர்ணனோட நீ பெரிய வீரனா அப்படின்னு வரான். அவர் சொல்லுவாராம், ஆமாம் ஏன் தெரியும் சந்தேகமாமா அப்படின்னு வரான் இவர். அப்படியா, சின்ன ஒரு பரீட்சை வைக்கிறேன் அப்படின்னு வரான். ரெண்டு மேரு மலைகள், அதாவது பொன்மலைகளை உருவாக்குவாராம். ரெண்டு மலைகளை உருவாக்குவாராம். யார்? கிருஷ்ண பரமாத்மா உருவாக்கிட்டு கையில் ஒரு கோடரி கொடுப்பாராம். தங்கமலை உருவாக்கிட்டு, எப்பா இன்னைக்கு காலையில் நான் உன்கிட்ட கொடுக்குறேன் இந்த கோடரியை, இன்னைக்கு பொழுது சாயறதுக்குள்ளேயும் இந்த ரெண்டு மலைகளையும் நீ வெட்டி வெட்டி தானமாக கொடுத்துடணும் அப்படின்னு வரான். இதை கொடுத்துட்றேன்ட்டு என்ன பண்ணுவாராம், வர்றவங்க போகிறவங்கெல்லாம் வெட்டி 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 கொடுப்பானா அர்ஜுனன். கொடுத்துட்டு சாயங்காலம் வருவாராம் கிருஷ்ண பரமாத்மா. பார்த்தா பாதி மலை கூட ஆகாதான், ஒரு மலையில் பாதி கூட ஆகாதான். உடனே கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, என்னப்பா நீ பொழுது சாய போதுட்டு பாதி மலை கூட கொடுக்கலையே அப்படின்னு வரான். என்ன நானும் கொடுத்து தான் இருக்கிறேன், வரவங்களாம் கொடுத்துங்கிற முடியலையே அப்படின்னு வரான். இதுவே கர்ணனாக இருந்தான்னா உடனே கொடுத்துருவான் அப்படின்னு வரான். அவர் எப்படி கொடுக்க முடியும் அவனால் அப்படின்னு உடனே அவன் கர்ணனை வர சொல்லுவாராம் கிருஷ்ண பரமாத்மா. கர்ணன் வருவாராம். வந்த உடனே, அப்பா இந்த ஒன்றரை மலை இருக்குது, நீ நாளைக்கு விடியறதுக்குள்ளே இதை தானமாக கொடுத்துடணும், உன்னால் முடியுமான்னு கேட்குறாராம். கொடுங்கன்னு கோடரி வாங்குறாராம். அர்ஜுனன் நகைச்சுவையை ஒரு நகைச்சுவை பார்க்குறாராம். நாம் வந்து பொழுதெல்லாம் பகலெல்லாம் வந்து கொடுக்குறோம், அது வாங்கி வாங்கி போய் மாளலை, இந்த ஒன்றரை மலையை அவன் எப்படி வந்து காலையில் விடியறதுக்குள்ளே இரவு நேரத்தில் எவன் வருவான் போவான், இது எப்படி கொடுக்க முடியும்னு சொன்ன உடனே அதை பற்றி கவலையப்படலையாம் கர்ணன். உடனே வாங்கினாராம் கோடரியை. வாங்கிட்டு அவங்களுக்கு முன்னாலேயே ரெண்டு பேர் போயிட்டு இருந்தாங்களாம். ரெண்டு பேரையும் கூப்பிட்டாராம். கோடரி அவங்க கையிலே கொடுத்தாராம் கர்ணன். இந்த பாருப்பா, நீங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த ஒன்றரை மலையை கொடுத்துட்டேன், இந்த ஒன்றரை மலையில் நீங்களே பாதி பாதியாக வெட்டி எடுத்துக்குங்க சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருந்தானா கர்ணன். இது செவி வழிக்காக தான் இது. அவர் என்ன சொல்லுவார், கொடுக்கறதுல கூட எவ்வளோ பெரிய விசாலம் பாருங்க அப்படின்னு நான் கேட்டிருக்கேன் சின்ன வயசில். என்னன்னா MGR வாழ்வியலே நீங்கள் பாருங்கள், அசந்து போகிறார். நான் அசந்து போயிட்டேன், அதிர்ந்து போயிட்டேன்றார் SRIDHAR சார். 500 ரூபாய் கொடுக்குறது சொல்கிறதுக்கே நான் யோசனை பண்ணுறேன், டெலிகேட் ஆகிறேன், சொல்லலாமா வேணாமான்றேன், சிபாரிசு பண்ணலாமா வேணான்றேன், வேறு வழி இல்லாமல் சொல்கிறேன், கொடுக்க வேணான்றங்க, நீங்கள் பேசி அமுச்சிடுங்கன்னு சொல்கிறேன். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் ஒரு முடிவுக்கே வந்துட்டார். சொல்லும் போதே ஒரு முடிவுக்கு வந்துடுறார். அதாவதுங்க, சில பேர்களை வந்து நம்ம பார்க்குறோம், சில பேர்கிட்ட பழகுறோம், சில பேர்கிட்ட வந்து பேசுகிறோம். ஆனால் அவர் ஒரு விசித்திரமாகவே இருக்கிறார். அதாவது எந்த சமயத்திலையும் அவரை வந்து நம்ம மதிப்பீடே செய்ய முடியல அப்படின்றார் SRIDHAR சார். அது சொல்லிட்டு சொல்கிறாரு, ஏன் இப்படிப்பட்டவர் ஏன் இப்படி பேசுனாங்க, அவர்கள் மனிதத்தன்மை அற்றவர்கள் அப்படின்னு சொல்கிறார்.
அவர் எழுத்துல நீங்கள் பார்க்கணும். அது வந்து ஒரு காலத்தில் ஒரு கட்டுரையாக வந்தது. அப்போ நான் படித்தது தான் அது. அது சொல்கிறாரு, மனித தன்மை அற்றவர்கள் தான் அவரை வந்து அப்படி சொல்கிறாங்க, எப்பேற்பட்ட ஒரு உன்னதமான குணத்துக்கு சொந்தக்காரர் அவர் சொல்லிட்டு சொல்கிறார். இன்னொரு நிகழ்ச்சி சொன்னார். அவர் சிஎம் ஆயிட்டார். சிஎம் ஆகிட்ட பிறகு ஒரு தடவை நான் சந்திக்கிறேன். சந்திக்கிற போது அவர் சொல்கிறாரு, நீங்கள்லாம் என்னை அடிக்கடி சந்திக்கணும் ஸ்ரீதர், உங்களை போன்ற நல்லவங்களும் திரையுலக சார்ந்தவர்களும் நம்மளை வந்து சந்திக்கிற போது தான் எனக்கு எம்ஜிஆருங்கன்ற எண்ணமும் அந்த பழைய நினைவுகளும் எனக்கு தோணுது, திருப்பி வருது. இல்லைன்னா நான் செக்ரட்டேரியட்லேயே இருக்கிறேன்னா அதனால் என்ன ஆகுதுன்னா நான் முதலமைச்சர்ன்ற எண்ணம் தான் எனக்கு அதிகமாக வருதே தவிர mgr என்ற எண்ணமே வரல. அதனால் நீங்கள்லாம் எனக்கு அடிக்கடி சந்திக்கணும் ஸ்ரீதர், ஏன்னா நான் அந்த எம்ஜிஆர்ன்றது தான் எனக்கு சந்தோஷம் கொடுக்குது, எனக்கு முதலமைச்சர் கூட எனக்கு சந்தோஷம் கொடுக்கல. அந்த எம்ஜிஆர்ன்ற அந்த பழைய நினைவுகளும் பழைய மற்றவங்களை பார்க்கும்போது தான் அந்த தன்மை எனக்கு அதிகமாக வருதுன்னு சொல்லும்போது நான் அப்படியே ஒரு மாதிரியாக அசந்து போய் அப்படியே அவரை பார்க்குறேன். சில பேர்லாம் வந்து பணம் அதிகமாக இருந்தால் மற்றவங்களை மதிக்க மாட்டாங்க, புகழ் அதிகமாக இருந்தால் துச்சமாக மதிப்பாங்க மற்றவங்களை, அறிவு அதிகமாக இருந்தால் மற்றவங்களை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. இவ்வளோ திறமை உள்ளவர், இவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிறவர், ஒரு சாதாரணமாக என்கிட்ட பேசும்போது அந்த வார்த்தையை சொன்ன உடனே அவரை பற்றியுடைய மதிப்பீடுகளெல்லாம் எனக்கு வேற மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலேயே அவர் வந்து விசித்திரமானவர் mgr. அவர் நான் அந்த பழகிற காலத்தில் கடைசி வரைக்கும் அவர் பதவி இருந்தாலும் நாங்கள் படப்பிடிப்பில் இருக்கும்போதும் அவருடைய அந்த எண்ணங்களும் அந்த குணங்களும் இன்ன வரைக்கும் போற்றப்பட வேண்டியதாகவே அது இருக்குதுன்னு சொல்லி ரொம்ப வியந்து தான் ஸ்ரீதர் சார் பேசுகிறார். ஏன்னா ஏன் நான் கூட நீங்கள் பார்க்கலாம், திருப்பி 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 எம்ஜிஆரை பற்றி ஏன் நம்ம அதிகமாக அந்த பண்புகளை சொல்கிறோம் அப்படின்னா, அந்த பண்புகளில் ஒரு சிறு துளியாவது நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா போதுங்க, நம்ம வாழ்க்கை வேறு விதமாக ஆகிடும். அதனால தான் ஈகையில் சொல்லுவார், ரொம்ப அற்புதமான ஒரு குறள் இருக்குது, இன்னாது இறக்கப்படுதல், இன்னாது இறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. ரொம்ப அற்புதமாக, இன்முகம் காணும் அளவு, ரொம்ப அற்புதமான குறள். அதாவது ஒரு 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 யாசிக்கிறவங்களையோ ஒரு ஒரு உதவி கேட்குறவங்களையோ அவங்க மேலே வந்து நம்ம கருணை முகத்தோட, அதாவது இரக்கத்தோட பார்க்கறது கூட கஷ்டமா, அது கூட தப்பானதான். ஏன் தெரியுமா? அவங்க உதவி பெற்று சந்தோஷப்படுற வரைக்கும் அது கஷ்டமாக இருக்குமா, உடனே கொடுத்துணுன்றார். அதாவது ரொம்ப ஒரு உளவியலான ஒரு குறளுங்க அது. அது சாதாரண குறள் நினைக்காதீங்க. இன்னாது இறக்கப்படுதல், ஒருத்தன் மேலே இறக்கப்படுதலே தப்பானதுன்னு சொல்றாரு. ஏன்னா இறந்தவர் இன்முகம் காணும் அளவு, வந்த உடனே கொடுக்கறத விட்டுவிட்டு யோசிக்கிறடா நீன்றார் அவர். எவ்வளோ பெரிய உளவியல் தெரியுமா? புகழ வைப்பார். நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேல் உலகுன்னு சொல்லுவார், புகழ சொல்லுவார். இந்த நில உலகு பாருங்க, நிலவரை நீள் புகழ், இந்த உலகத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு நீள் புகழ்னு சொல்றாரு வள்ளுவர் ஐயா. அதாவது நீள் புகழ்னா அழிக்க முடியாத புகழ், தொடர்ந்து வருகின்ற புகழ். நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகுன்றார். அதாவது தேவர்களை கூட வந்து அது போற்றாதான். இங்கே இருக்கிற அந்த இந்த நீள் புகழ் கொண்ட அந்த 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 மனிதனைத்தான் அந்த அந்த ஒரு இரக்க உணர்ச்சி சிந்தனை கூட கொடுத்த அந்த அவர்களைத்தான் வந்து அது போற்றுமா. அது மாதிரி தான் திரு mgr அவர்கள். அப்படிப்பட்ட mgr உடைய அந்த புகழையும் பெருமையும் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளவு இருக்கிறது. இந்த சமயத்தில் அந்த தர்மத்தையும் அவருடைய தர்மத்தினுடைய கருணையையும் நாம் இன்னும் நான் அடுத்தடுத்து பேசலாம் சொல்லி இவ்வளோ பொறுமையாக இந்த பதிவை இவ்வளோ நேரம் கேட்டிருந்த உங்களை எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr உடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு mgr உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.